எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வணக்கம், வாழ்க வளமுடன். குருவடி சரணம், திருவடி சரணம். குரு வாழ்க, குருவே துணை. ராஜநிலை உறவுகளுக்கும் குருமார்களுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய பஞ்சாங்க பதிவுகளை ராசி பலன்களையும் பார்ப்போம். 18/1/2025 சனிக்கிழமை, உத்தராயணம், குரோதி வருடம், தை மாதம் 5ஆம் நாள். இன்றைய திதி பஞ்சமி, வாராகி வழிபாட்டுக்குரிய நாள். ஓகேங்களா? இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை. மாலை நல்ல நேரம் 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை. மாலை கௌரி நல்ல நேரம் அது இரவு டைம்ல வர்றதுனால உங்களுக்கு ஒரு 9 மணிக்கு மேல வருது. தேவைன்னா பயன்படுத்தலாம். 9 to 10 இரவு அந்த நல்ல நேரம் வருது. இன்றைய ராகு காலம் 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை 6 மணி முதல் 7:30 மணி வரை. யமகண்டம் 1:30 முதல் 3 மணி வரை. இன்றைய திதி பஞ்சமி திதி. இன்றைய யோகம் சோபனம் யோகம். இன்றைய கரணம் கௌளவ கரணம். நட்சத்திரம் மாலை 4:20 வரை பூரம், பின்பு உத்திர நட்சத்திரம். இன்றைய சந்திராசிரம நட்சத்திரம் திருவோணம் 4:20 பிறகு அவிட்டம். இன்றைய பஞ்சாங்க கிரக நிலவரங்கள்: ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் சந்திரன், கன்னியில் கேது, தனுசுவில் புதன், கும்பத்தில் சுக்கிரன் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய நாள் வழிபாடு. ஏற்கனவே அன்னை பஞ்சமி தேவியை பற்றி சொல்லியிருப்பேன். மீண்டும் ஒரு சில துளிகள். பஞ்சமி தேவி அந்த அம்மா என்ன பண்றாங்க? உலகத்துக்கே நிறைய விஷயங்களை சாதித்து காட்டி உள்ளவள். மன்னர்கள் குறிப்பிட்டு சொல்லும்படினா ராஜராஜ சோழன் அவர் அதிகபட்சமாக அந்த தாயாரைத்தான் வேண்டி விரும்பி வணங்கி சென்று அவ்வளோ பெரிய வெற்றியையும் தேடி தந்திருக்கிறார். உலக புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோவிலை கட்டியவர் அவரே. இந்த ராஜராஜ சோழன் பிறந்த ஊர் அப்படின்னும் போது அது திருக்கோவிலூர். அடியேன் பிறந்த மண். திருக்கோவிலூருக்கு வந்தீங்கன்னா வீரட்டேஸ்வரர் அட்ட வீரநாத்துல இரண்டாவது ஸ்தலம். அந்தகாசுரன் வதம் செய்த பைரவராக தோன்றி அந்தகாசுரனை வழிபட்ட தலம். அந்த அசுரனை வதம் செய்தது, புரியுதுங்களா? அந்த மண்ணில் வந்து அங்க வந்தீங்கன்னா அந்த கோயிலுக்குள்ள ராஜராஜ சோழன், குந்தவை இவங்களோட வரலாற்றுலாம் அந்த கோவிலுக்குள்ள பதிச்சிருக்கும். நீங்க நேரத்தோட வந்தீங்கன்னா குருக்கள் வந்து நிறைய அதை பத்தி சொல்லுவாங்க. நீங்க அதை கண்டு வியக்கலாம். இவ்வளோ பெரிய மன்னன் பிறந்தது திருக்கோவிலூர். அவ்வளோ புண்ணியம் பெற்ற தலம் இந்த திருக்கோவிலூர். திருக்கோவிலூர்ல நாயன்மார்கள் மங்களாசனம் பண்ண திருவிக்கிரமர் அவதாரம், உலகளந்த பெருமாள், புரியுதுங்களா? அதே மாதிரி கிருஷ்ணாரண கஷேத்திரம், நடுநாட்டு திருப்பதி, புகழ்பெற்ற ஸ்தலம் திருக்கோவிலூர். அந்த ஸ்தலத்தில் பிறந்தவர் தான் ராஜராஜ சோழன். ஆனா அவர் வழிபட்டது அன்னை வாராகி. போர்க்கடவுள். போர்க்கடவுள் மட்டுமல்ல, நேர்மையா இருக்கும் பட்சத்துல நீங்க எதிரி நீங்க அடிக்க தேவை, அவங்க பார்த்துப்பாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு தீங்கென்று வரும்பொழுது முன்னாடி போய் நிற்பாங்க அந்த வாராகி. வாராகி வழிபாடு செய்வதுன்னா நேரம் தவறாமை என் அன்னைக்கு பிடிச்சு, அன்னைக்கு பிடிச்சதுன்னா நேரம் தவறாமை. நீ எத்தனை மணிக்கு வேணாலும் ஃபிக்ஸ் பண்ணிக்கோ. நான் காலையில 4 மணிக்கு உன்னை சந்திக்கிறேன்னா அவங்களை டெய்லி அந்த நேரத்தை தவிர என்னன்னு சந்திக்க கூடாது. நேரம் தவறாமல் சந்திக்கும் பொழுதே உங்களுடைய பாசம் அவளுக்கு புரியும். அப்போ உங்க மேல அதிகபட்சமான ஒரு வெற்றியை கொடுப்பதற்கு என் தாய் தயாராகுவாள். அவங்களுக்கு பிடிச்ச நைவேத்தியங்கள் நிறைய இருக்கு. சாதாரண வெள்ளிக்கிழங்கு வச்சு கும்பிட்டாவே எங்க அம்மா வந்துருவாங்க. அந்த மாதிரி பக்தி சிரத்தையோடு வழிபாடு பண்ணும் பொழுது வாராகி அன்னையின் அருளை பெறலாம். அடுத்து தியாக பிரம்மம் திருவையாறு அவரோட ஆராதனை இந்த நாள்ல நடக்கும். பக்கத்துல இருக்கிறவங்க போய் அதை பார்த்து ரசிக்கலாம். அந்த இசை பிரம்மம், அந்த பிரம்மத்தை நம்ம பார்க்கறதே ஒரு மகா பாக்கியம். ஏன்னா ஜீவன் முக்தர்கள், யோகிகள், ஞானிகள், குருமார்களோட பார்வை, அவங்க பார்வை நம்ம மேல பட்டாவே போதும். சனிக்கிழமை அதுமா இது போன்ற தகவல் கிடைச்சிருக்கு. அதை நீங்க கேட்டீங்கும் போது, அதை சிந்தனை செய்யும் போதே உங்களுக்கு குருவருள் கிடைச்சா மாதிரி தான். ஓகேங்களா? இன்றைய ராசி பலனுக்கு போவோமா?
மேஷராசி அன்பர்களே, அதாவது எதை செய்து வெற்றி பெற வேண்டும் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். எதனால் தோல்வி அடைந்தோம் என்றது உங்களுக்கு நல்லா தெரியும். கிரகங்கள் அதை உங்களுக்கு உணர்த்தும். சொல்லுவீங்க, தெய்வம் தானே பெருசு, கிரகங்களை வழிபாடு சொல்றீங்கன்னா அந்தந்த டிபார்ட்மெண்ட்ல யாரா இருக்காங்களோ அவங்களுக்கு வழிபாடு பண்ணும்போது தான் அதெல்லாம் ஜெயிக்க முடியும். ஆனா இன்றைய நாள் உங்களுக்கு உற்சாகமான நாள். நீங்க என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதை செய்து வெற்றி பெறக்கூடிய உற்சாகமான ஒரு நல்ல நாள். ரிஷபராசி அன்பர்களே, அதாவது கொஞ்சம் வார்த்தையில மட்டும் கவனமா இருங்க, புரியுதுங்களா? சகோதர வழி உறவுகள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. அன்பை விதைத்து அன்பை பெறுகின்ற ராசி நீங்கள். நீங்க மகிழ்ச்சிகரமாக இன்றைய நாளை கழிக்கக்கூடிய ஒரு நல்ல அனுகூலம் உண்டாகி கொண்டிருக்கிறது. வார்த்தையிலும் உறவினர்களிடம் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் மகிழ்ச்சி உங்களிடமே இருக்கும். மிதுன ராசி அன்பர்களே, அதாவது தாயார் உடல்நிலை கவனம் தேவை. மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய நாளாக இருக்கின்றது. அதனால் சற்றே எச்சரிக்கையுடன் இருந்தால் சுகம் உங்களை சூழும். கடக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு முயற்சிகள் யாவும் தடைப்பட்டு விரயங்கள் நடக்கக்கூடிய ஒரு நாளாக திகழ்கிறது. இதை தவிர்க்க அன்னையின் வழிபாடை மேற்கொள்ளும் பொழுது நீங்கள் புகழை அடையலாம். சிம்ம ராசி அன்பர்களே, எவ்வளவுதான் மனம் அலைபாய்ந்து கொண்டிருந்தாலும், ஏன்னா சந்திரன் ராசிக்குள் இருக்கும்போது மனம் ஒரு நேரம் போல் இருக்காது. அதிகபட்சமாக வெளிப்படும் தன்மைகள் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். ஏன் வெளிப்பட்டுக்கிட்டே இருக்குன்னா, சந்திரன் 2 நாளாக ராசியில் இருந்து நிறைய தேவையில்லாத விஷயங்களை உங்களை செலவு பண்ண வச்சிருக்கும், மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கும். நாளைக்கு அவர் அடுத்த வீடுக்கு போயிடுவார், உங்களுக்கு மன உளைச்சல் இருந்து விடுதலை. ஆனா நீங்க இந்த சந்திரன் ராசியில் இருக்கிறப்ப செய்கின்ற வேலைகள் அத்தனையும் தாய்க்கு செய்கின்ற பணி போல செய்தீங்கன்னா வெற்றி அடைவீங்க, மகிழ்ச்சி இருக்கும், மேன்மை அடையக்கூடிய ஒரு நல்ல நாள்.
கன்னி ராசி அன்பர்களே, எவ்வளவுதான் முயன்றாலும் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் வெற்றி கிடைக்கவில்லை, பொருளாதாரம் என்னை வந்து சேரவில்லை, நான் கடன்பட்டு கொண்டே இருக்கிறேன் என்று மன உளைச்சலில் இருக்கின்றீர்கள். அதாவது கடனை பற்றியே நினைத்திருந்தால் கடன் அதிகமாகும். ஒரு தொழிலை பற்றி நினைத்தால் தொழில் விரிவடையும். லாபத்தை பற்றி நினைத்தால் லாபம் அதிகமாகும். லா ஆஃப் அட்ராக்ஷன் உங்களுக்கு எல்லாமே தெரியும். அதாவது இப்போதைக்கு செலவுகள் உண்டு, செலவை செய்யணும். கொஞ்சம் நிதானமா யோசிச்சு விவேகத்துடன் செலவு செய்தீர்களானால் வெற்றி அடையலாம். கொஞ்சம் வியாபார வெளியிடங்களில் கவனம் சற்று தேவை. துலாம் ராசி அன்பர்களே, அதாவது அதிகபட்சமான செலவு, தந்தை வழியில் ஏதேனும் சங்கடங்கள் இன்று அனுபவிக்கக்கூடிய ஒரு நாள். அதனால கொஞ்சம் சில சில நல்லதை செய்து நற்செயல்களை புரிந்து வெற்றியடையக்கூடிய ஒரு நாளாக திகழ்கிறது. விருச்சிக ராசி அன்பர்களே, அதாவது எவ்வளவுதான் துரோகங்கள் இழைத்திருந்தாலும் வெற்றியை நோக்கி பயணப்பட வேண்டும் என்று இருந்தால் வெற்றியை நோக்கி பயணப்பட முடியும். யாரால்? உங்களால். செவ்வாய் இப்போது அதிகாரத்தில் இல்லை, ஆனால் அதை பார்க்கின்ற கிரகங்கள் வலுவாக இருக்கின்றன. செவ்வாய் என்றால் இரத்தக்காரகன், சக உதிரன். சக உதிரனால் ஏற்பட்ட தொல்லைகளை சமாளிக்க முடியாமல் நித்தம் நித்தம் நொந்து கொண்டிருக்கிறீர்கள். பிள்ளைகளை சரி செய்ய முடியாமல் இருக்கிறீர்கள். அடுத்து இறை வழிபாடு, தெய்வத்தின் பக்கத்திலே நின்று வழிபடக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருந்த போதிலும் நான் இன்னும் சரியாகவில்லை அப்படின்ற எண்ணம் தான் உங்களுக்கு வரும். ஆனா இன்றைய நாள் அப்படி இல்லை. தனம் பெருகக்கூடிய ஒரு நல்ல நாள் உங்களுக்கு இன்று. தனுசு ராசி அன்பர்களே, அதாவது எப்பொழுதுமே வெற்றி அடைய முடியுமா? முடியாது. யார்கிட்ட வெற்றி அடைய முடியாது? மனைவி இடத்தில் வெற்றி அடைய முடியாது, நண்பர்களிடத்தில் வெற்றி அடைய முடியாது. இங்க ரெண்டு பேரும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கணும். வெற்றிக்கு நெருங்கிட்டோமா, ஓகே என் பேச்ச நீ கேட்டுட்டே போதும்னு விட்டுறணும். நான் சொன்னதான் கேட்கணும்னு அடம் பிடிச்சிங்கன்னா அங்க தோல்வி வந்து சேரும். புரியுதுங்களா? அதே மாதிரி தொழிலில் கவனம். இன்றைய நாள் செய்கின்ற வேலைகளில் கவனமுடன் செய்தீர்களானால் வெற்றி உண்டு, இல்லையானால் தோல்வி நிச்சயம்.
மகர ராசி அன்பர்களே, அன்பு காட்டினால் அன்பு, பண்பு காட்டினால் பண்பு, வேறு எது காட்டினாலும் திருப்பி அதை காட்டுவீங்க. எல்லாமும் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, அதுதான் பிரச்சனையே இப்போ, வேற ஒண்ணுமே இல்லை. எல்லாமும் தெரிஞ்சிருச்சு. யாருக்கிட்ட எப்படி பேசணும், என்ன பண்ணணும், உச்சத்துக்கு போயிட்டீங்க. மனம்னா என்ன, ஆன்மானா என்ன, ஒடுக்கம்னா என்ன, எதை ஒடுக்கணும் எதை நிற்கணும், அதை பத்தி அக்குவேற அனைவரும் தெரிஞ்சிருந்த போதிலும் மகரத்தோன் தான் இனி டாப்ல இருக்க போறாங்க. அதனால சில விஷயங்களை சங்கடப்படாமல் தெளிவாக அன்பு காட்டினீர்களானால் வெற்றி அடையக்கூடிய நன்னாளாக திகழும். கும்பராசி அன்பர்களே, நீங்க படிக்கின்ற மாணவர்கள் படிப்புல கவனமா இருக்கணும். கேளிக்கை பண்டிகையெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஏன்னா இப்போ உங்க வாழ்க்கை உங்கள் படிப்பில் தான் இருக்குது, வெற்றியில் தான் இருக்கிறது. வியாபாரிகளும் அது போலத்தான். கடன் கொடுத்ததை வசூல் செய்ய வேண்டும் அப்படின்னு முனைப்போடு சென்று அதிகபட்சமான முயற்சி எடுத்து வசூல் செய்து உங்களோட வாழ்க்கையை சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு நல்ல நாள். அனைவருக்கும் பாராட்டி பெறுவீர்கள். நீங்க செய்யற வேலை இன்னைக்கு ஒரு பாராட்டு. முன்பு செய்த விஷயம் இங்கு உங்களுக்கு ஒரு பாராட்டாகவே வரும். அந்த பாராட்டு பலம் பெறும். அந்த நல்ல நல்ல நாள் நம்ம விட்டுடலாமா? அதனால இன்னைக்கு பஞ்சமி தேவி வழிபாடு, கலசம் வைத்து பஞ்சமி கோயில வழிபாடு பண்ணும்போது அது இங்க போய் நின்று உங்களால முடிஞ்ச சில விஷயங்கள் செய்யும் போது நீங்க வெற்றி அடைவீர்கள். மீன ராசி அன்பர்களே, அதாவது நீங்க ஒரு ஆர்வ கோளாறு, எது சொன்னாலும் எந்த நினைச்சுக்கிட்டாலும் ஒரு பிடிவாதமாவே போவீங்க இன்னைக்கு. அதனால கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க. தாய் வழி, கணவர் வழி, பிள்ளைகள் வழி, வீட்டின் அக்கம் பக்க உறவினர்கள் வழி உடனடியாக ஒரு வார்த்தையை சொல்லிவிடுவதனால் நீங்கள் வெற்றி அடைவதில்லை. முதல்ல அதை புரிஞ்சுங்க. வார்த்தையை வாய்க்குள்ளேயே வைங்க, வச்சுட்டு இந்த வார்த்தையை வெளியில சொல்லலாமா வேணாமா அப்படிங்கிற முடிவுக்குள்ள வாங்க. அப்படி வரும்பொழுதுதான் நீங்க வெற்றி அடையலாம். இந்த ஆர்வம் அதிகமா இப்ப ராகுன்றவர் என்ன பண்றாரு, உங்களை இல்லாத விஷயத்த நம்ப வைக்கிறாரு, நீங்க நம்புறீங்க, அதுக்குள்ள போகாதீங்க. ரியல் டைம் ஆன் டைம்ல இருங்க. உங்கள் மனது, உங்கள் உடம்பு எங்க இருக்கிறதோ மனது அங்கேயே இருக்கட்டும். அப்படி இருந்தா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி வந்து சேரும். சரிங்களா? அன்பிற்கினிய ராஜநிலை உறவுகளே, பொது பலன்களை அடுத்து தனிப்பலன்கள் வேண்டும் என்பவர்கள் தனி அலையில் வரலாம். வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.